தன்னை கையால் எடுத்தாட்டுவே.
ராகம் தன்னை கையால் எடுத்தாட்டுவே.
இந்திரன் அருளகத்தை இங்கே காட்டுவேன்.
இப்ப வாசிங்க, அவர் பாடிட்டு
இந்திரன் அருளகத்தை இங்கே காட்டுவேன்.
இந்திரனார் உலகத்தை இங்கே காட்டுவே.
கட்டுக்கடங்காத பாம்பை கட்டி விடுவேன்.
கட்டு கடங்காத பாம்பை கட்டி விடுவே.
பரவாமல் உளங்களி தடை பாம்பே.
பாம்பு.
நாதர் மூடி மேலிருக்கும் நாகப்பாம்பே.
நாகமுடி மேலிருக்கும் நாகப்பாம்பே.
அச்சு பையில் வைத்திருக்கும் நல்ல பாம்பு.
விட்டு கேட்டாதான் அந்த தமிழ் அர்த்தம் புரியும் நமக்கு. லோகத்துல இப்ப என்னமா பிராக்டிகலா நடந்துட்டு இருக்கோ அதை பாட்டா பாடுறவர். அது எல்லாம் வெளியில வரணுமோ நமக்கு தெரியணுமோ, அதுக்காகத்தான் இருவர் மண் சேர்த்திட
திட ஒருவர் பண்ண
இருவர் மண் சேர்த்திட ஒருவர் பண்ண
இறைந்து மாதமாய் வைத்த சூளை
இரண்டு மாதமாய் வைத்த சூளை
அருமையாய் இருப்பினும் அந்த சூளை
அருமையாய் இருப்பினும் அந்த சூளை
அரை காசுக்காகதென்று ஆடு பாம்பே.
ஆ அரைக்காது
பூத்த குழி தனில மண்ணை எடுத்து
பூத்த குழியிலே மண்ணை எடுத்து பரிகாசம் போலவே கடித்த பாம்பு
உதிரப்பு பல வேறறியவே மெத்தவி
மெத்த வீங்கி பல
பரிகாரம் ஒரு மாது பார்த்த போது
பரிகாரம் ஒரு மாடு பார்த்த போது
அது பையோடு கழன்றதென்றாடு பாம்பே.
கையோடு கலந்தது.
கள்ளக்கோலை காமமதில் கண்டித்ததெல்லாம்
கள்ளக்கோலை காமமதில் கண்டித்ததெல்லாம்
கட்டறுத்து விட்டு ஞான கண்ணை திறந்து
கட்டறுத்து விட்டு ஞான கண்ணை திறந்து
தெள்ள தெளிவானதொரு சித்ஸ்வரூபத்தை
தெள்ள தெளிவானதொரு சித்தரூபத்தை
தேடி தேடி நின்று விளையாடு பாம்பே.
தேடி தேடி நின்று
ஆகாயத்தில் பந்தல் போட்டு ஆட்டங்காட்டுவே.
ஆகாயத்தில் பந்தல் போட்டு ஆட்டம் காட்டுவேன்.
சிவனாரை வர செய்து பூஜைகள் செய்வேன்.
அந்த சிவனாரை வர செய்து பூஜை செய்வேன்.
பம்பரத்தை அந்தாரத்தில் ஆட்டி விடுவே.
பம்பரத்தை அம்பரத்தில் ஆட்டி விடுவேன்.
சுந்தர முகத்தை காட்டியாடு பாம்பே.
சுந்தர முகத்தை காட்டி ஆடு பாம்பே.
எல்லாம் பந்தல் இல்லை, ஆகாயத்தில் பந்தல் போட்டு ஆட்டம் காட்டுங்கிற ஆகாய பந்தல் எத்தனை நாளைக்கு இருக்கும்? அது மாதிரிதான் நம்மெல்லாம் பந்தல் மாதிரி எந்த நேரத்திலையும் காத்துல போயிடும். அதுக்குள்ள சிவனாரை வரவழைச்சு பூஜை பண்ணிக்கோ. பம்பாரத்தை அந்தாரத்தில் ஆட்டி விடுவே.
அம்பரத்தை அந்தாரத்தில் ஆட்டி விடுவேன்.
சுந்தர முகத்தை காட்டி ஆடு பாம்பே.
சுந்தர முகத்தை காட்டி ஆடு பாம்பே.
பம்பரம் எப்படி விட்டா சாட்டையோட சுழற்சியில ஆடுறதோ அந்த அதுக்குள்ள சுந்தர முகத்தை காட்டி ஆடு பாம்பே.
அந்த சுந்தர முகத்தை காட்டி ஆடு பாம்பே.
பகவானோட திருமுகத்தை அதுக்குள்ள பாக்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முயற்சி தான், முயற்சி பண்ணினா பகவானோட இது கிடக்கும். முயற்சி பண்ணதுனாலதானே இத்தனை பேர் இங்க வந்திருக்கும்.
நாங்க முயற்சி பண்ணதுனாலதானே இந்த வேஷத்தை பார்க்க முடிஞ்சது.
வண்ணப்பட்டு வாசனைகள் வாய்த்த கோலமோ,
வண்ணப்பட்டு வாசனைகள் வாய்த்த கோலமோ,
வன்சிவிகையால வட்டம் மற்றும் சின்னமும். எத்தனை இருந்து என்ன பண்றது? ஆலவட்டம், குதிரை, ஆனை, அம்பாரி எல்லாம் இருந்து என்ன பண்றது? திண்ணமுடன் யமபுரம் போகும் காலத்தில்
திண்ணமுடன் யமபுரம் போகும் காலத்தில்
கூட வர மாட்டாதென்று ஆடு பாம்பே.
எதுவும் கூட வர மாட்டார் என்று ஆடு பாம்பே.
இது மாதிரி மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை.
சரி,
இப்ப எங்க கிட்ட நாகதாளி வேறு இருக்கு.
சரி,
ஐயா சொன்ன பாம்பு பொட்டிக்குள்ள வந்துருச்சு.
பாம்பு காமிக்கிறேனே, பிள்ளைங்களாம் பயப்பட போகுது.
இப்ப எடுத்து காமிக்க போறேன். பிரம்மாண்ட சர்ப்பம் வாட்டுன்னு பயப்படாது.
நீ பாட்டு நீ பாட்டுக்கு
என்ன ஆறடி நீளம் இருக்கும், அவ்வளவுதான்.
ஜென்மாந்திரத்துல இந்த காட்சி கிடைக்குமா நமக்கு?
சமயம் நம்மள ஒரு பாதாள சிரஸ்.
பாதாள சிரசா மைக்ல பேசு.
ஆ பாதாள குழி சிரசு தலை குழித்தலை.
நீங்க இதுல ஒரு விசேஷம் என்னன்னா, அவர் வெறும் பாம்பாட்டி சித்தர், ஆர்டினரி பாம்பாட்டி சித்தர் இல்ல, சமஸ்கிருத ஞானம் ஜாஸ்தியா இருக்கு. அவர் சமஸ்கிருதம் தான் பேசுவார். நீங்க வேணா பாருங்க, எந்தெந்த ஊர்ல இருந்து வராருன்னு சொல்ல போறாரு.
அடே சாமி ஏந்திர நதி.
ஏந்திர
ஏந்திரனா திருவை நதி ஆறு திருவையாறு.
திருவையாறு. ஏப்பா அப்புறம் எங்க இருந்து சொல்லு?
கடவக்கரம்.
கட வைக்கிறோம். கடம்னா
கடன கும்ப வக்கரம் கோணம் கும்பகோணம்.
கும்பகோணத்துல இருந்து. சரி.
க்ஷீரண க்ஷீரவனம்.
க்ஷீரவனம். க்ஷீரம்னா
பாலு வனம் காடு பாலக்காடு.
கும்பகோணத்துல இருந்து பாலக்காடு போயிட்டு அங்கேருந்து ஷட்டு வரணும்.
ஷட்வனம்.
ஷட்டுன்னா ஆறு.
ஆறு வனம் காடு ஆற்காடு.
இங்கே பாலக்காட்டுல இருந்து ஆற்காடு. பல.
சொர்ணகிரி.
சொர்ணம்னா பொண்ணு.
பொண்ணு கிரி மலை பொன்மலை.
பல. ரொம்ப கட்டுக்க இல்லை.
ஆச்சாரப்பாக்கம்.
ஆச்சாரம்னா மடி.
ஆச்சார மடி பாக்கம் மடிப்பாக்கம்.
நல்லா இருக்கே அது, இது கேட்கறதுக்கே நல்லா இருக்கே.
அனாச்சாரபுரம்.
அனாச்சாரபுரமா?
அனாச்சார விழுப்பு புறம் விழுப்புரம்.
ஏப்பா இனிமே பேரை மாத்தணும் கவர்மெண்ட்ல சொல்லி. ஆச்சார பாக்கம் அனாச்சாரபுரம். நல்லா இருக்கு சமஸ்கிருத பேரு.
அரே சாமி நம்மளை வெங்கட்ராவ் பகதூர் குட்டியாந்தாரு.
ஏ மைக்கில் சொல்லுங்க. வெங்கட்ரா பாதுரா?
ஆ நான் இந்த ஊர் வெங்கட்ராவ் வெங்கட்ராவ் பகதூர் நம்மளை பாம்பு இருக்கு ஒன்று பிடிக்கிறதுன்னு குட்டியாந்தார் சாமி.
இந்தூர் வெங்கட்ரா பாதுரா? இந்த ஊர்ல எவ்வளவு பாம்பு இருக்குன்னு தெரியலையேப்பா.
நல்ல உறக்கத்துல இருக்கு. சாப்பாடு
இரு இரு, என்னப்பா தூங்குறதா பாம்பு?
சாப்பாடு சாப்பிட்டு நல்ல உறக்கத்துல இருக்கு.
ஆ என்ன சாப்பிட்டது?
காட்டுப்புத்தூர் ரசாளி பழம்.
பாம்புக்கு ரஸ்தாளி பழம் கொடுக்குற அளவுக்கு ஆயிடுச்சாப்ப. மெதுவா மெதுவா பாரு பாரு. ஏ அப்பாடி, எவ்வளவு பெரிய பழம் பழம். ஏ அப்பாடி, அதான் அவர் வலிச்சிருக்கார் ராஜகோபால் ஐயரு. சாமி ஃப்ரீயா இருக்கலாம்.
இவங்க வேணா பாக்கட்டும் கொஞ்ச நேரம். இந்த பாம்புல ஒரு விசேஷம், எடுத்த படத்தை எத்தனை நாள் ஆனாலும் இது மாதிரி நீங்க பார்த்திருக்கீங்களா?
என்ன விசேஷம்? ஏ அப்பாடி, நான் பார்த்ததே இல்லை.
பிரம்மாண்ட சர்ப்பம் ஆறு அடிக்கு குறையாதுன்னு சொல்றீங்க.
ஏ அப்பாடி, ஆறு அடிக்கு மேலேயே இருக்குமே. என்னப்பா பாம்பை காணா?
பார்க்கணும்னு எடுத்துட்டு இருக்காப்ல. இது மாதிரி பார்த்தல, மண்ணுனி பாம்பை தவிர ஒன்றும் பார்த்தது கிடையாது.
அரே சாமி, இந்த இடத்துல பாம்பு பிடிச்சதை பார்க்க இல்லை, இந்த இடத்துல பாம்பு பிடிச்சதை பார்க்கல.
காட்டுல இருக்கிற
அவர் காமிச்சாரு பாம்பை.
இருந்து வந்து நான் பிடிச்ச பாம்பு கொண்டு வந்து காட்டுறேன் சாமி, நீங்களும் நம்புறீங்க.
ஆமா, இது என்ன இது என்னப்பா இது வெம்பா இருக்கு? அவர் புடிச்சிட்டு வந்தது நான் பார்க்கல, அவர் பொட்டியில இருந்து எடுத்தாரு பார்த்தேன்.
நான் பிடிச்ச பாம்பு கொண்டு வந்து காட்டுறேன் சாமி, நம்புறீங்க.
நீ தான் பிடிச்சியாப்பா?
நான் பிடிச்ச பாம்பு சாமி காணும் காணும் தேடிக்காரு.
இது என்ன இது விவகாரமே படுத்தாது.
இப்படி எல்லாம் விவகாரம் பண்ணா என்னோட வேலை தரத்தை காமிச்சு விடுவேன்.
என்ன பெரிய வேலை சாமி, நான் பாட்டு படிக்கிறேன் சாமி, நான் பாட்டுக்கு பதில் சொல் சாமி.
அவர் பாட்டு படிக்கிறேங்கிறாரு. நான் சொல்றியா? ம் சொல்லு, மைக்ல போ.
பாட்டை படிக்கிட்டு சொல்ற பதில் புரியுமான்னு கேளு.
விரக கூடத்தில் இல்ல பாம்பை அடைப்பேன்
கூடத்தில் பாம்பை அடைப்பேன்,
ஆய கூடத்தினிலே பாம்பை அடைப்பேன்.
கருணை கடலிலே இயங்க செய்வேன்.
கருணை கடலிலே இயங்க செய்வேன்.
ஊதி துளை கூடத்தில் பம்பை அடைப்பேன்.
ஊசி துளை கூடத்தில் பாம்பை அடைப்பேன்.
ஊரெல்லாம் சுற்றிய உலாவி வருவேன்.
ஊரெல்லாம் சுற்றிய உலாவி வருவேன்.
மௌவ கூடத்தினிலே பம்பை அடைப்பேன்.
மௌவ கூடத்தினிலே பாம்பை அடைப்பேன்.
மணிவட்டவாசியில் சுகித்திருப்பேன்.
ஆ மணிவட்ட வாசியில் சுகித்திருப்பேன்.
அட இன்னும் என்ன செய்குவீ சித்தனாரே,
இன்னும் என்ன செய்குவீர் சித்தனாரே,
இன்னும் என்ன செய்குவீ சித்தனாரே.
இன்னும் என்ன செய்குவீர் சித்தனாரே.
ஆகாயத்தை பாயாய் சுருட்டிடுவேன்.
ஆகாயத்தை பாயாய் சுருட்டுடுவே.
அந்த அந்தகனை தலையணை வைத்துக் கொள்ளுவேன்.
அந்த அந்தகனை தலையணை வைத்துக் கொள்ளுவே.
அட இன்னும் என்ன செய்குவீ சித்தனாரே.
இன்னும் என்ன செய்குவீர் சித்தன்.
நான் இந்த இடத்துல என் ஏலத்தத்தை மோடி வைக்கிறேன் சாமி.
மோடியா?
மோடினா ஒரு தேங்காயை வந்துச்சு வச்சிருவேன்.
ஆ,
அந்த தேங்காய் எடுத்து எடுத்துடணும் முதல்ல.
அவர் எடுக்கணும்.
ஆமா, எடுத்துட்டு உடச்சிடணும் சாமி.
ஆ ஆ,
கீழே போட்டு உடச்சுட்டா நான் அதுக்கு அடிமை சாமி, பொட்டி தூக்குறேன்.
அவருக்கு அடிமை ஒட்டி தூக்குறேன்.
அடிமை சாமி, பொட்டி தூக்குறேன். ஆ, நிஜமான சாமி நல்லா இருந்துச்சு.
நிஜமாவே எல்லாருக்கும் நான் சொல்லியிருக்கப்பா. சரி, மோடி வைக்கிறேங்கிறேன்.
சித்த புருஷால் மகான்கள் தோத்ததாக சரித்திரம் இல்லை.
ஆ
கொட்டி தூக்குறது என்னமோ உண்மைதான்.
ஆ
வைக்க சொல்லிங்க மோடிய.
பயம்
இது மோடியும் இல்லை கீடியும் இல்லை. அவங்க பாஷையில இது மோடியா இருக்கலாம், தேங்காய் உடைக்கிறதா இருக்கலாம். உடல் கூறு சாஸ்திரப்படி குண்டலினி சக்தியை மேலே எழுப்பி
லைட்டா வாசிக்கணும். அதுதான்.
இன்னும் ஆட்டம் போட்டான். சித்தர்களை யாரும் ஜெயிச்சது கிடையாது. அவர் ஒட்டார். என்ன சொன்னார்? தேங்காய தேங்காய் என்ன பண்ணுன்னு சொன்னார்? எடுத்து உடச்சு விடுவாரா பார்க்கலாம்.
உழைக்கணும்.
இப்ப இப்படியே கிளம்புறேன் நான்.
இல்லை இது என்ன இருக்க அப்படியே உட்காந்து வச்சுட்டு பாட்டு நீ கல்யாணம் சாப்பாடு ஆகணும், யாரும் அழிச்சுன்னு போறது இது என்ன? எப்போதும் உன் கூடயே இருக்காரு, அவர் உன் கூடயே இருக்கட்டும். இன்னும் ஒரு ஆயிரம் வருஷம் இருக்கட்டும் கூட.
பொட்டி தூக்கிட்டு வரேன்னு சொல்லிட்டாரு.
என்னை கூப்பிட்ட ராஜகோபாலையர் சொன்னா எழுப்பி விட்டுடுறேன்.
ராஜகோபாலையர் யாரும் எழுப்ப விடணும், தூங்குறாரா இருக்காரு, ஊருக்கு போயிட்டாரு. அப்பெல்லாம் அப்ப எழுப்பிருக்காரு. ஆஹ் எழுப்பி விட்டுருவாரு. இன்னும் எல்லாரும் சாப்பிட்டாங்கன்னா பல சொன்ன சொல்ல காப்பாத்துறது பாரு, கரெக்டா பொட்டி தூக்கிட்டாரு பாரு. ஜாக்கிரதை.
இதோட எங்கள் நிகழ்ச்சியை முடிச்சுக்கிறோம்.
ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ரெண்டு பேரும் சுந்தரேசன் ஆ சுந்தரேசன் என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோளுக்கு இணங்கி அவர் சொன்னார், நான் ஐம்பத்தி மூணுக்கு அப்புறம் இதுவரையும் போட்டதில்லை, நீங்க சொல்றேன் நான் மாட்டேன்னு தட்ட முடியல, அதுக்காக வந்தேன்னு சொன்னார். அது எனக்கு ஒரு பெரிய பாக்கியம். ஏன்னா இவ்வளவு பெரிய உற்சவத்துல இவாளுடைய திறமை காமிக்கலன்னு சொன்னா அது உற்சவம் பூர்த்தி ஆகாது இல்லையா?
புரந்தரதாசர் இதோட நடத்தி நாம் முடிச்சுக்கிறோம். புரந்தரதாசர் வரிசையா சொல்லிட்டே வர, பிரகலாதன் மாதிரி உனக்கு நான் பக்தி பண்ண முடியல, தர்மராஜன் மாதிரி நிதானமா எப்படி இருக்குன்னு தெரியல, பரீட்சித் மாதிரி கேட்க முடியல, சுகர் மாதிரி சொல்ல முடியல, எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்லிட்டு கடைசியில சொல்ற சிரியந்தே நின்ன மெச்சிசலரியேங்கிறார். சிரினா மகாலட்சுமி, மகாலட்சுமி மாதிரி உன்னை சோத்திரம் பண்றதுக்கு சந்தோஷப்படுறதுக்கு என்னால முடியாதுப்பா அப்படின்னு புரந்தரதாசர் பகவானை பார்த்து பாடுறார். அதுல இருந்து என்ன தெரியுது? ஆயிரக்கணக்கான பேர் பாராட்டினாலும் நம்ம பார்த்து மாமி நல்லா இருக்குன்னு சொன்னா அது விசேஷம் தெரியும், புரியுதா? அதனால இன்னைக்கு இந்த அஞ்சு நாள் உற்சவத்துல ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் இதுதான். ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டு அவ அவ்வளவு பாடுபட்டு இந்த கடைகள்லாம் இப்ப கிடையாது. இப்ப எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல இவா இவா ஒன்னும் நம்ம டைகர் ஜெயராம் பாதர் வந்திருக்காரு, அவர் இவா ரெண்டு பேரையும் விட்டா இவாளுக்கு அப்புறம் பின்னாடி இருக்கிற ஜெனரேஷன் ஒருத்தருக்குமே தெரியாது. இதெல்லாம் ஏதோ வேஷம் போட்டுட்டா குதிக்கிறான்னு கிடையாது. அந்த வேஷத்தை போட்டு வந்து அவரும் பிள்ளையார் முருகன் பஞ்சாமி போட்டுட்டாருன்னா ஒரு ராத்திரி இந்த தூங்கிட்டு இருக்கவாள் ஏந்திர வருவா அந்த பஞ்சாமி போட்டுன உடனே இந்த மாதிரி ஒரு அழகு. கல்யாண ராமன் எப்ப கூப்பிட்டாலும் எல்லா பஜனைக்கும் கூட வந்து வேஷம் போட்டுக்க மாட்டேன்னு சொல்லாம அப்பப்ப போட்டுட்டு இந்த குழந்தைகளுக்கும் ஆசீர்வாதம் பண்ணி எங்களுக்கெல்லாமும் ஆசீர்வாதம் பண்ணி நம்ம கிராமத்துக்கு இன்னும் மேல மேல பெருமையை சேர்க்கணும்னு எல்லாம் வல்ல காஞ்சி மகாசுவாமியோட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ரொம்ப சந்தோஷம்.
ராம ராம.